بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان.
சொன்னார்கள். பொதுவாக
நான் உள்ள போயிட்டு வரேன்.
சில பழக்கங்கள் வேறு மக்களிடத்தில் நல்லவைகளாக இருக்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அதை மூமின்களாகிய நமக்கும் தந்திருக்கிறார். அதில் ஒன்று, யமனுடைய பகுதியில் இருந்த இந்த முசாஃபாவுடைய வழக்கத்தை அல்லாஹ்வின் திருத்துதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்களும் செய்து சஹாபாக்களை செய்ய வைத்தார்கள். மேலும் எந்த ஒரு நல்ல பழக்கமாக இருந்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலில் தாங்கள் செய்வதும் அதற்கடுத்து சஹாபாக்களை அதற்கு பழக்கப்படுத்துவதும் பெருமானாரின் பழக்கமாக இருந்தது. அல்லாஹ்வின் திருத்துதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அனசா பிரிவை சார்ந்த ஒரு மனிதர் வந்து கேட்டார், அஹல்கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுசாஃபிஹுக்கும் இதா லகீதுமும், நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்தால் பெருமானார் உங்களிடத்தில் முசாஃபஹா செய்வார்களா என்று கேட்டார்கள். அப்படி கேட்டதற்கான காரணம் என்னவெனில், அந்த காலம் பொதுவாக பெரிய அரசியல் தலைவர்களும் மிகச்சிறந்த ஆன்மீக தலைவர்களுடைய கரங்களை தொடுவது அது சாதாரணமான விஷயம் அல்ல, எல்லோராலும் முடியக்கூடியது அல்ல. ஆதலால் மிக மிக சிலரே அவர்களை தொட முடியும், அவரிடத்தில் கை கொடுக்க முடியும் என்ற நிலை இருந்ததால் அவர்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. பெருமானார் இவர்களை நீங்கள் சந்தித்தால் உங்களிடத்தில் முசாஃபஹா செய்வார்களா என்றும், அல்லது நீங்கள் முசாஃபஹா செய்தால் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்ற கருத்திலும் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு இடத்தில் கேட்க, அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு சொன்னார்கள், மா லகீதுஹு கத்து இல்லா சாஃபஹனி, என்னை நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்து நான் சந்தித்த பொழுதெல்லாம் பெருமானார் இடத்தில் முசாஃபஹா செய்திருக்கிறார்கள். ஒவ்வொரு கட்டத்திலும் பெருமானார் என்னை முசாஃபஹா செய்திருக்கிறார்கள். ஒரு முறை என் ஆள் அனுப்பி என்னை அழைத்து வர சொன்னார்கள். வந்தவர் வீட்டிற்கு வந்தார், நான் வீட்டில் இல்லை. நான் வீட்டிற்கு வந்தபொழுது தகவல் சொன்னார்கள், பெருமானாரிடம் வந்து அழைப்பு வந்திருக்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர சொல்லியிருக்காங்கன்னு ஒருத்தர் வந்துட்டு போனாங்கன்னு சொன்னாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் வருகிறது, ஹஸ்ரத் அபூதர் கிஃபார் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இந்த தகவல் தெரிந்தவுடன் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திப்பதற்காக மஸ்ஜித் நபவிக்கு சென்றேன். அல்லாஹ்வின் திருத்துதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டிலில் படுத்திருந்தார்கள். என்னை பார்த்தவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்திருத்து என்னிடத்தில் முசாஃபஹாவும் ஆனகாவும் செய்தார்கள் என ஹஸ்ரத் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆதலால் தான் மானுட சகோதரத்துவத்தை நிலைநாட்டியதில் அல்லாஹ்வின் திருத்துதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பங்கு மிக மிக மகத்தானது.
எல்லோரும் தங்களை பெரிய பெரிய மனிதர்கள், யாரும் தங்களை நெருங்கிவிடக்கூடாது என்று கருதுகின்ற சூழலில் தங்களை பெரிய ஒரு மனிதர்களாகவும் படோடபமிக்க வாழ்க்கையை மேற்கொண்ட பொழுது எல்லோரும் எளிதில் எங்களை சந்தித்து விட முடியாது, எங்களோடு பேச முடியாது, எங்களோடு உரையாட முடியாது, எங்களிடத்தில் கை கொடுக்க முடியாது என்ற ஒரு காலத்திலேயே அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக சாதாரணமாக எல்லோரிடத்திலும் அனைத்து தோழர்களிடத்திலும் முசாஃபஹா செய்பவர்களாகவும், முசாஃபஹா செய்ய யாரேனும் வந்தால் அவருடைய முசாஃபை இன்முகத்தோடு ஏற்றுக்கொண்டு தங்களது கையை கொடுப்பவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் ஹதீஸின் வழியாக பார்க்க முடியும். இப்பொழுதும் கூட இங்கிலாந்தின் அரச குடும்பம் சொல்லப்படுகிறது, அவர்கள் அனைவரோடும் கை கொடுக்க மாட்டார்கள். சிலரிடத்தில் கை கொடுக்கின்ற பொழுது கூட, பிற நாடுகளின் உயர் தலைவர்களோடு கை கொடுக்கும் போது கூட கையுறையிட்டு கை கொடுக்கும் பழக்கம் பல பகுதிகளிலும் இன்னும் இருப்பதை பார்க்க முடிகிறது. இப்படியெல்லாம் தங்களை மேல்தட்டு மக்களாக சராசரி மனிதர் மற்றவரிடத்தில் தாங்கள் அவரிடத்தில் நெருங்க முடியாது, கை கொடுக்க முடியாது என்று இருந்த பொழுது அல்லாஹின் திருத்துதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முசாஃபா செய்தார்கள். முசாஃபா செய்ய வந்தவரிடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய கையை கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஹதீஸில் எல்லாம் பார்க்க முடியும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக மிக உயர்வாக நடந்து கொள்வார்கள். ஹதீஸில் வருகிறது, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா இஸ்தக்பலஹு ரஜுலு சாஃபஹு, யாரேனும் பெருமானாரிடத்தில் சந்திக்க வந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முசாஃபஹா செய்வார்கள். முசாஃபஹா செய்வது மட்டுமல்ல, லா யன்சிஉ யதஹு ஹத்தா யகூன ஹுவல்லதி நஸா, தங்களுடைய கையை முதலில் பெருமானார் எடுக்க மாட்டார்கள். யாரோடு முசாஃபஹா செய்திருக்கிறார்களோ அந்த தோழர் தங்களுடைய கையை எடுக்காதவரை பெருமானார் கையை எடுக்க மாட்டார்கள். அவ்வளவு நேரம் வச்சிருப்பாங்க. மேலும் வலா யஸ்ரிஃபு வஜஹு அன் வஜ்ஹி ஹத்தா யகுன ரஜுலு ஹுவல்லதி யஸ்ரிஃபு, அதே போன்று முகத்தை பார்ப்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த அளவிற்கெனில் அந்த சம்பந்தப்பட்ட நபர் தன் முகத்தை திருப்பாதவரை அல்லாஹ்வின் திருத்துதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய முகத்தை திருப்பிக் கொள்ள மாட்டார்கள். இது பெருமானாரின் வழக்கமாக இருந்தது என அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கும் இந்த ஹதீஸ் நாம் திர்மிதி ஷரீஃபில் பார்க்க முடியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படி பழக்கப்படுத்தியதால் சஹாபாக்களிடத்திலும் இந்த பழக்கம் அவருடைய இரத்தத்தோடு ஓடியது. சஹாபாக்கள் இத்தகைய பழக்கத்திற்கு வந்தார்கள். ஹதீஸில் வரும், கத்தாதா ரலியல்லாஹு அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு கேட்டார்கள், அகானத்தில் முசாஃபஹத்து ஃபி அஸ்ஹாபி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு நபி தோழர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு தோழர்களான சஹாபாக்களிடத்தில் முசாஃபா செய்யும் வழக்கம் இருந்ததா என்று கேட்க அவர்கள் அளித்த பதில் ஆம் என பதிலளித்தார்கள். புகாரி ஷரீஃபில் நாம் இந்த ஹதீஸை பார்க்க முடியும். முசாஃபா செய்தது மட்டுமல்ல, அல்லாஹ்வின் திருத்துதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வரும் சமூகத்திற்கு அதை பழக்கப்படுத்துவதற்காக அதை நன்மை தரும் காரியம் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவுறுத்தினார்கள். முசாஃபாங்கிறது அதனால் முக்கிய நன்மையும் கிடைக்கிறது. ஹதீஸில் வரும், மாமின் முஸ்லிமைன் யல்தகியான் ஃபயத்தஸாஃபஹான் இல்லா குஃபிர லஹுமா கப்ல அன் யதஃபர்ரகா. அஹ்மத் திருமதி மற்றும் அஹ்மதில் பதிவாகும்.
யார் இரண்டு முஸ்லிம்கள் முசாஃபஹா செய்கின்றார்களோ அவர்கள் தங்களது கையை ஒருவரை விட்டு ஒருவர் பிரிப்பதற்கு முன்பு இருவரின் பிழைகளையும் அல்லாஹ் மன்னிக்கிறான் என சொன்னார்கள் அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிறிதொரு ஹதீஸில் வருகிறது, அல் முஸ்லிமானி இதா தஸாஃபஹா, இரண்டு முஸ்லிம்கள் முசாஃபஹா செய்து கொண்டால் லம் யப்க தன்புன் இல்லா சகத், அவரிடம் இருக்க பாவங்கள் அனைத்தும் விழுந்துவிடும் என்றும் ஒரு ஹதீஸில். பிறிதொரு ஹதீஸில் முதலில் முசாஃபஹா செய்வதற்கு யார் கை நீட்டுகின்றார்களோ அவர்களுக்கு 90% நன்மை வருகிறது என்றும், முசாஃபஹா செய்வர்களுக்கு 10% என்றும் ஒரு ஹதீஸில் பெருமானார் சொன்னார்கள். இதழ் தகல் முஸ்லிமானி ஃபசல்லம அஹதுஹுமா அலா சாஹிபி, இரண்டு முஸ்லிம்கள் சந்தித்து ஒருவரிடத்தில் இன்னொருவர் முசாஃபஹா செய்வாரேயானார் கான அஹப்புஹுமா இலல்லாஹி அஹ்சனுஹுமா பஷரம் பி சாஹிபி, யார் தன்னுடைய சகோதரரை இன்முகத்தோடு பார்த்து அழகிய கண்கொண்டு பார்த்து முசாஃபஹா செய்கின்றார்களோ அல்லாஹ் அவ்விருவருக்கும் 100 ரஹ்மத்துகளை இறக்குகிறான். அன்சர் அல்லாஹு அலைஹிமா மியத்த ரஹ்மத்தின், அதில் லில் பாதி திஸ்ஊன், முசாஃபாவை ஆரம்பித்தவருக்கு 90, வலில் முசாஃபியா அஷ்ரா, யாரிடத்தில் இவர் முசாஃபா செய்தார்களோ அவர்களுக்கு 10 நன்மையும் கிடைக்கிறது என்று அல்லாஹின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதாவது முசாஃபஹா என்ற ஒரு அற்புதமான அந்த கை கொடுக்கும் உயர்ந்த பழக்கத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தது மட்டுமல்ல, அது நன்மைகளை பெற்றுத்தரும் அமலாகும், ஒரு மிக முக்கியமான அமல்களில் ஒன்றாகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்கள். மேலும் முசாஃபஹின் வழியாக ஏற்படக்கூடிய சமூக பயன்பாடுகளை பற்றி நாம் பார்க்கின்ற பொழுது ஹதீஸில் வரும், முசாஃபஹா வஞ்சக எண்ணத்தை நீக்கிவிடும், பகையை போக்கிவிடும் என்று ஹதீஸில் வருகிறது. அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், தசாஃபஹு, நீங்கள் ஒருவருக்கொருவர் முசாஃபஹா செய்து கொள்ளுங்கள், யத்ஹபுல் வஞ்சகம் நீங்கும். மேலும் வதஹாது வதஹாபு, ஒருவருக்கொருவர் அன்பளிப்புகளை வழங்கிக் கொள்ளுங்கள், உங்களுக்கு இடையே முஹப்பத் ஏற்படும். வதத்ஹபு ஷஹனா, அதாவது பகையும் தீய எண்ணங்களும் போகும் என்றார்கள் அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆதலால் ஒருவரோடு நாம் கை கொடுக்க பார்த்தால்தான், கை கொடுக்கின்ற அந்த பழக்கத்தை நாம் உருவாக்கி கொண்டால் அதன் மூலமாக எத்தகைய நல்லுறவு ஏற்படுகிறது என்பதை நாம் கவனிக்க முடியும். ஜும்மா போன்ற தொழுகைக்கு வருகின்றோம், ஒருவருக்கு முசாஃபா செய்கின்றோம். இமாமிடத்தில் மக்கள் முசாஃபா செய்வது என்பது மட்டுமல்ல, நாம் தொழுது முடிக்கின்றோம், ஒருவரை ஒருவர் சந்திக்கின்ற பொழுது முசாஃபா செய்து கொள்வது இது எல்லோருக்குமே உண்டானதுதான், எல்லோருக்குமே அது நன்மையை தரக்கூடிய ஒரு காரியமாகும். ஒரு முறை நாம் அவ்வாறு முசாஃபா செய்வதன் வழியாக உள்ளத்தில் ஒரு விதமான அமைதி, அன்பு ஏற்படும். யாரிடத்தில் முசாஃபா செய்கின்றோமோ அவர்கள் மீது உண்டான ஒரு அன்பும் முஹப்பத்தும் உள்ளத்தில் ஏற்படும். அதே போன்று நாம் செய்கின்ற பொழுது நம்மை பற்றி அவருடைய உள்ளத்தில் ஏற்படும். தொடர்ந்து அடிக்கடி முசாஃபா செய்கின்ற பொழுது ஒரு 5-6 தடவை செய்துவிட்டால் நண்பர்களாக மாறிவிடுவார்கள். ஒரு 10 தடவைக்கு மேலே போகின்ற பொழுது நெருக்கமான உறவு ஏற்பட்டுவிடும். இது முசாஃபாவின் வழியாக இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் தருகின்ற பிரைஸ் என சொல்லப்படுகிறது. மேலும் சொல்கிறார்கள், மனிதன் ஒரு சக மனிதன் சக மனிதருக்கு செய்யக்கூடிய இஹ்சான் செய்யணும்னு அல்லாஹ் சொல்றான். வஅஹ்சினு இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன். மூமின்களே, நீங்கள் ஒருவருக்கொருவர் இஹ்சான் செய்யுங்கள், அடுத்தவர்களுக்கு நீங்கள் உபகாரமாக நடந்து கொள்ளுங்கள், அத்தகையவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் என அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்வான். ஹதீஸில் இந்த ஆயத்தின் விரிவுரையில் சூஃபியாக்கள் ஞானிகள் எழுதுகின்ற பொழுது, ஒருவர் ஒரு மோமின் சகோதர முஸ்லிமுக்கு சொல்லுங்க, மோமினுக்கு சொல்லக்கூடிய சலாம் இருக்கிறதே, சலாம் சொல்கிறார், முசாஃபா செய்கிறார் என்றால் அது இஹ்சானுடைய முதல் படித்தரமாகும். காசு பணம் கொடுப்பது மட்டுமே நீங்கள் இஹ்சானாக கருதி விட வேண்டாம். நீங்கள் இன்முகத்தோடு சலாம் சொல்கின்றீர்கள், அது குறைந்தபட்ச இஹ்சான். அவரிடத்தில் முசாஃபா செய்கிறீர்கள், அடுத்த கட்ட இஹ்சானாக பார்க்கப்படும். முஆனக்கா செய்கின்றோம், கூடுதலாக பார்க்கப்படும். மேலும் கூறப்படுகிறது, இப்படி நாம் ஒருவருக்கொருவர் அன்பை வெளிப்படுத்துகின்ற பொழுது அதன் வழியாக நமக்கு மத்தியில் மட்டுமல்ல, நம் இருவரின் மீதும் அல்லாஹ்வுடைய பேரன்பு இறங்குகிறது. அதனால் தான் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் ஒருவர் இஹ்சான் செய்யுங்கள், இஹ்சான் செய்பவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான், அல்லாஹ்வுடைய முஹப்பத் அவர்களுக்கு கிடைக்கிறது. அதனால் தான் உலகம் முழுவதும் கை குலுக்குவதை இணக்கத்தின் ஒரு சுல்ஹுடைய ஒருவருக்கொருவர் அன்பை வெளிப்படுத்துகின்ற ஒரு அடையாளமாக பார்க்கின்ற பொழுது இஸ்லாமிய மார்க்கம் அதற்கு மேல் சென்று அதை ஒரு மிகச்சிறந்த அமல் என்று சொல்லி மக்களிடத்தில் அதை வெளியே கொண்டு வந்தது. ஒரு சகோதரர் இன்னொரு முஸ்லிமை சந்திக்கும் பொழுதெல்லாம் அவர்கள் இரண்டு பேர் கைகுலுக்கி கூறுவார்கள் எனில் அதன் மூலமாக அவருடைய உள்ளங்களில் கண்டிப்பாக அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா அன்பை போட்டு விடுகிறான். முசாஃபஹின் வழியாக ஒருவருக்கொருவர் அன்பும் முஹப்பத்தும் கிடைக்கும். அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு மோமின் இன்னொரு மோமினை நேசிக்கக்கூடிய அந்த நேசம், ஒரு மோமின் இன்னொரு மோமினுக்கு தெரிவிக்கக்கூடிய வாழ்த்து முழுமைத்துவம் பெறுவது முசாஃபஹாவின் வழியாக என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ தமாமு தஹிய்யாத்திக்கும் பைனக்கும் அல் முசாஃபஹா, உங்களுக்கு மத்தியில் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒருவருக்கொருவர் சொல்லக்கூடிய வாழ்த்தின் மிகவும் பரிபூர்ணத்தன்மை என்பது முசாஃபஹாவாகும் என்றார்கள் அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மோமின்களே, அதனால் தான் எந்த அளவிற்கெனில் ஆரம்ப காலங்களில் பொதுவாக கொரோனாவுக்கு பின்னால் கொஞ்சம் அந்த இது குறைஞ்சிருக்கு. அசல் எந்த தொழுகைக்கு பின்பு சுன்னத்தான தொழுகைகள் இல்லையோ அத்தகைய ஃபஜ்ருக்கு பின்பும் அசருக்கு பின்பும் முசாஃபஹா செய்யக்கூடிய வழக்கம் இருந்தது. அது கட்டாயம் அல்ல. ஷரியத்தின் அடிப்படையில் அந்த தொழுகைக்கு பின்பு எல்லோரும் முசாஃபஹா செய்ய வேண்டும் என்பது கட்டாயம் அல்ல. ஆனால் பெரிய பெரிய மகான்கள் சூஃபியாக்கள் நவவி இமாம் ரஹ்மத்துல்லாஹி போன்றவர்கள் சொல்வார்கள், ஆனால் அவ்வாறு செய்வதில் பிழை இல்லை என சொல்வார்கள், தவறில்லை, தாராளமாக செய்யலாம் என்று சொல்லப்படும். அதன் அர்த்தத்திலே அதன் அடிப்படையிலேயே சில பகுதிகளில் இதுபோன்ற தொழுகைகளுக்கு பின்பு முசாஃபஹா செய்யக்கூடிய பழக்கம் இருந்து வருகிறது. மேலும் பார்க்கிறோம், முசாஃபஹின் வழியாக கிடைக்கக்கூடிய நன்மைகளை சொல்கின்ற பொழுது அது உள்ளத்தை சுத்திகரிக்கும், தூய்மைப்படுத்தும் என சொல்கிறார்கள். மேலும் உள்ளத்தில் ஒரு வகையான அமைதி ஏற்படுவதற்கும் நமக்கும் மற்றவர்களுக்கும் அமைதி ஏற்படுவதற்கும் அது காரணமாக இருக்கிறது என சொல்லப்படுகிறது. ஒருவருக்கொருவர் சகோதரர்களுக்கு மத்தியில் நல்லுறவை உருவாக்குவதற்கு மிக முக்கியமான வழி பெரிய பெரிய அறிஞர்கள் சொல்கிறார்கள், எந்த சத்தமும் இல்லாமல் ஒரு வார்த்தை கூட பேசாமல் முஹப்பத்து வளர்கிறது என்று சொன்னால் அது முசாஃபஹாவின் வழியாகத்தான் என்று சொல்லப்படும். மேலும் முசாஃபஹா செய்வதன் வழியாக அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா ஒரு மனிதருக்கு இயல்பாக ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்ல ஒரு வகையான பதட்டம் அதை அதன் வழியாக குறைகிறது என்றும், பாசிட்டிவ் திங்கிங் என சொல்லப்படக்கூடிய ஒரு நல்ல பாசிட்டிவ் மைண்ட் செட், ஒரு நல்ல அதாவது எதிர்மறை சிந்தனை தவிர்த்து நேர்மறை சிந்தனை உருவாகுவதற்கு இந்த முசாஃபா காரணமாக இருக்கிறது என்று சொல்லப்படும். முசாஃபா செய்யக்கூடிய முறையை கூறுகின்ற பொழுது சில பேர் ஒரு கையில் குலுக்கிக் கொள்வார்கள், இரண்டு கையை கொண்டு முசாஃபா செய்வதுதான் சிறந்த முறை என அறிவிக்கப்படுகிறது. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இது தொடர்பான ஹதீஸை கொண்டு வருகின்ற பொழுது அதற்கு தலைப்பிடுகின்ற நேரத்திலேயே பாபுன் அல் அஹ்து பில் யதை, இரண்டு கைகளை கொண்டு முசாஃபஹா செய்தல், இரண்டு கைகளை கொண்டு பிடித்தல் என்று தலைப்பிட்டு ஹதீஸை கொண்டு வருவதை நாம் பார்க்க முடியும். மேலும் அதே சமயத்தில் ரெண்டு கை பெட்டர். சரி, பெண்களிடத்தில் முசாஃபஹா செய்யலாம் என்று வருகின்ற பொழுது பெண்களிடம் கை கொடுக்க கூடாது. ஒரு ஆண் பெண்ணிடத்தில் முசாஃபஹா செய்வது, ஒரு பெண் ஆணிடத்தில் முசாஃபஹா செய்வது, ஆண் ஆணிடத்தில் முசாஃபஹா செய்ய முடியுமே தவிர ஆண் பெண்ணிடத்திலோ பெண் ஆணிடத்திலோ முசாஃபஹா செய்ய முடியாது. மார்க்கம் எந்த அளவிற்கு எல்லா விஷயத்திலும் ஒரு ப்ராப்பர் சேனல், எது சரியானது, எத்தகைய வழிமுறைகள் எத்தகைய நடைமுறைகள் பின்பற்றப்பட வேண்டும் மார்க்கம் தெளிவுபடுத்துகிறது. அமீமா பின் ரகீகா என்ற நபித்தோழி ஸல்லல்லாஹு அலைஹி சஹாபி பெண்மணி அவர்கள் சொல்வார்கள், நாங்கள் பெருமானாரிடம் வந்தோம், பாயானா பையத்தை செய்வதற்கு வந்தோம். பையத் என்பது சஹாபாக்களுக்கு ஸல்லல்லாஹு கரம் பிடித்து செய்து கொடுத்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு கரத்தை பிடித்து சொல்ல சொல்ல சொல்வார்கள், நாங்கள் நேர்மையாக நடப்போம், ஈமானோடு வாழ்வோம், இறையச்சத்தோடு வாழ்வோம், ஹராம்களை நாங்கள் செய்ய மாட்டோம், கடமைகளை சரியாக செய்வோம் என்று ஒப்பந்தம் செய்வர். அந்த சஹாபி பெண்மணி கூறுகிறார்கள், எங்களுக்கு அது தெரியாது அல்லவா, நாங்களும் வந்தோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார சொல்லல்லா நாங்களும் பையத்தை செய்து கொடுக்கிறோம் என்று சொன்னோம். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இன்னி லா உஸாஃபிஹு அன்னிசா, நான் பெண்களிடத்தில் முசாஃபஹா செய்வது இல்லை ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அப்ப முசாஃபஹா செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். இன்னமா கௌலிலி இம்ராத்தின் கௌலிலி மேத் இம்ராத்தின், நான் ஒரு பெண்ணுக்கு சொல்வதுதான் 100 பெண்ணுக்கு சொல்வதாக பொருள். நீங்க எவ்வளவு பேர் இருந்தாலும் சரி அப்படியே இருங்க, நான் சொல்வதை திருப்பி சொல்லுங்கள், அது போதுமானது என்று அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தார்கள். இது போல் இந்த இஸ்லாம் கற்றுத்தரக்கூடிய இந்த மரபு, எல்லை மீறாத இந்த மரபு வரவேற்கத்தக்கது. சமீபத்தில் கூட சில கொஞ்ச நாட்களுக்கு முன் ஒரு தகவலை பார்த்திருக்க முடியும். அமெரிக்க அதிபரை மலேசிய பிரதமர் அவர் சந்தித்த பொழுது முசாஃபா செய்த அவர் கை குலுக்கினார். ஆண் அமெரிக்க அதிபரோடு மலேசிய அதிபர் கை கொடுக்கிறார். அமெரிக்க அதிபருடைய மனைவி பக்கத்தில் இருக்கிறார். அதே போல இவங்களுடைய மனைவியும் கூட போயிருக்காங்க. இவருடைய மனைவி அமெரிக்க அதிபரிடத்தில் கை கொடுக்கவில்லை, கை கொடுக்கல, சும்மா வார்த்தையில மட்டும் பார்த்து இது பண்ணிக்கிட்டாங்க. ஆனா அதே சமயத்தில் அவருடைய மனைவியிடத்தில் கை கொடுத்தார். அமெரிக்க அதிபருடைய மனைவியிடத்தில் மலேசிய பிரதமருடைய மனைவி கை கொடுத்தாரே தவிர அந்த அமெரிக்காவுடைய அதிபரிடத்தில் கை கொடுக்கவில்லை. ஏன்? மார்க்கம் கற்றுத்தருகின்ற முறை அதுதான். ஒரு ஆண் ஆணிடத்தில் கை குலுக்கிக் கொள்ளட்டும், பிரச்சனை இல்லை. ஒரு பெண் ஆணிடத்தில், ஆண் பெண்ணிடத்தில் கை கொடுக்க முடியாது என்பது நம்முடைய மரபு. அது நமக்கு கற்றுத்தருகிறது. சில முதிய பெண்கள், நல்ல வயசானவங்க, சில சமயத்தில் நம்ம தாய் நம்முடைய தாதி வயசுல இருப்பாங்க, நானி வயசுல இருப்பாங்க. சில சமயம் அவங்கள்ட்ட பெரியவங்க அடிப்படையில் கை கொடுக்கலாமா என்று வருகின்ற பொழுது மார்க்கம் சொல்லுகிறது, நாம் அதாவது வகையான ஃபித்னா, பசாது, உள்ளத்துல பசாது ஏற்படாது, குழப்பம் ஏற்படாது, தவறான எண்ணம் துளியளவும் வராது, முழுக்க முழுக்க தாயாகவோ பாட்டியாகத்தான் பார்க்கப்படும். அந்த ஏஜில் இருந்து நீங்க அதற்கு எதிர்மறையான ஏஜில் இருந்து அப்படி ஒரு சூழல் இருக்குமானால் அதுபோன்று மிக முதிய வயதுடைய பெண்களிடத்தில் முசாஃபா செய்வதில் தவறில்லை. அப்படியானால் புரியப்படுவது, சிறு இளம் வயதுடையவர்களோ ஒரு முதிர் இளம் பருவமோ எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதுதான் சட்டமாகும். எந்த அளவிற்கு என்று சொன்னார், பெண்களிடம் மட்டுமல்ல, பருவ வயதை எட்டி கொண்டிருக்கக்கூடிய சிறுவர்களிடத்திலோடு கை கொடுப்பதை தவிர்ப்பது என்று சொல்லப்படும். அதாவது பருவ வயதை அடையக்கூடிய அந்த வயசில் இருக்கக்கூடிய பிள்ளைங்க, அதாவது அம்ரதுன்னு சொல்லுவாங்க அரபியில, அது ஆண் பிள்ளைகளிடத்தில் கூட அந்த வயதுடைய பிள்ளைகளிடத்தில் தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லப்படும். எப்படி ஸ்பரிசத்தின் மூலமாக சில நன்மைகள் ஏற்படுகிறதோ அதன் வழியாக அந்த எல்லையை மாறுகின்ற பொழுது சில தவறுகள் ஏற்படும். அதனால தான் சொல்லிக் கொடுப்பாங்க குழந்தைகளுக்கு வந்து குட் டச் எது பேட் டச் எதுன்னு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தையிடத்தில், பெண் குழந்தைகளுக்கு குறிப்பாக சொல்லிக் கொடுக்கப்படும். இங்கே சொல்லப்படுகிறது பெண் குழந்தைகளிடத்தில் அல்ல, ஆண் குழந்தைகள் கூட அந்த குறிப்பிட்ட வயது வருகின்ற நேரத்தில் அவங்கள கூட நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்லணும். அதன் வழியாக இன்னைக்கு நம்ம எத்தனையோ பிரச்சனைகள், தவறுகளை பார்க்கின்றோம். இது போன்ற தவறுகளில் அவர்கள் சிக்கிவிடக் கூடாது என்பதற்காக பெரியவரிடத்தில் செய்யப்படுகின்ற முசாஃபஹா அதே சமயத்தில் எல்லோரிடத்திலும் அப்படியே அனுமதிக்கப்படுவதில்லை. பெண்களிடத்தில் வேறு சட்டமாக இருக்கிறது. அதே போன்றுதான் அந்த அதாவது பருவ வயதை அடைவதற்கு மிக நெருக்கமான வயதில் இருக்கக்கூடிய வளர்ந்து வரக்கூடிய அந்த சிறு பிள்ளை ஆண் பிள்ளைகளிடத்தில் கூட தவிர்க்க வேண்டும் என சொல்லப்படுகிறது. இதற்கான காரணமும் நன்மையை நம்மால் நாம் புரிந்து கொள்ள முடியும். நம்முடைய மார்க்கம் நம்மை இது போன்ற உயர்ந்த கொள்கைகளால், சிறந்த வழிகாட்டுதலால் 1000 வருடத்தை கடந்தும் நம்மை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. மேலும் சொல்வார்கள், இந்த முசாஃபஹாவை போன்று முஆனகா அப்படின்னு சொல்லுவோம். முசாஃபஹா என்பது இருவரும் கையோடு கை இணைத்து கை குலுக்கிக் கொள்வது. முஆனகா என்பது நெஞ்சோடு நெஞ்சணைத்து ஆற தழுவிக் கொள்வது. இந்த முஆனகா எப்பொழுது கூடுமா என்று வந்தால், முஆனகா மார்க்கத்தில் உண்டு. அல்லாஹ்வின் திருத்துதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு, இக்ரிமா இப்னு அபூஜஹல், அபூஜஹலுடைய மகனார் இக்ரிமா, அபூஜஹல் ஈமானை ஏத்துக்கிறல நசீப் இல்லை, இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு தீனுல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வந்த பொழுது அல்லாஹ்வின் திருத்துதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யுஹ்ரிஜுல் ஹய்ய மினல் மையித். இந்த வசனத்தை ஓதி காமிச்சாங்க. அல்லாஹ் மையத்திலிருந்து ஹயாத்தை கொண்டு வருவான், மையத்திலிருந்து உயிருள்ள பொருளை கொண்டு வருவான் என்ற ஒரு வசனம் இருக்கும். மையத்திலிருந்து உயிருள்ள பொருள் வரும், உயிருள்ள பொருளிலிருந்து மையத்து வரும். உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, கோழியிலிருந்து முட்டை வரும், கோழி உயிருள்ளது, முட்டை உயிரற்றதாக பார்க்கப்படும், முட்டை உயிரற்றது, கோழி உயிருள்ளது, முட்டையிலிருந்து கோழி வரும். இப்படி உதாரணத்திற்காக சொல்லப்படும். ஆனால் இறைவனின் வசனம் இறந்தவையிலிருந்து உயிருள்ளவற்றையும் உயிருள்ளவற்றிலிருந்து சில சமயத்தில் இறந்ததையும் ரப்பு கொண்டு வருவான். இந்த வசனத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹுவை சந்தித்த பொழுது சொன்னார்கள், மறைமுகமாக சொன்னார்கள், ஈமான் நசீபில்லாத அபூஜஹலுடைய பிள்ளை இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹுக்கு அல்லாஹ் ஈமானை கொடுத்திருக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அர்த்தத்தில் சொல்லி மேலும் அவர்களை சந்தோஷத்தோடு வரவேற்று முஆனகா செய்தார்கள் என்று ஹதீஸில் வருகிறது. மேலும் ஹஸ்ரத் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு பேரப்பிள்ளைகளை சந்திக்கின்ற பொழுதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆனகா செய்திருக்கிறார்கள் என்று வருகின்றார். மொத்தத்தில் முஆனகா எப்பொழுது என்று வருகின்ற நேரத்தில் ஒருத்தர் நீண்ட பயணத்தில் போகிறார்கள், அல்லது ஒரு நீண்ட பயணத்திலிருந்து திரும்பி வருகிறார்கள், அல்லது ஒருவரை சந்திப்பதற்கு நீண்ட நாளாகும், அல்லது நீண்ட நாட்களுக்கு பின்பு ஒருவரை சந்திக்கின்றோம், அல்லது மிக உச்சகட்ட மரியாதை நிமித்தமாக, இது போன்ற சில காரணங்கள் சூழல்கள் இருக்கின்ற பொழுது முசாஃபஹாவையும் கடந்து முஆனகா செய்வது, ஆற தழுவி நெஞ்சோடு நெஞ்சனைத்து கட்டி தழுவிக் கொள்வது, இதுவும் நமக்கு மார்க்கம் கற்றுத்தரக்கூடிய மிக முக்கியமான விஷயம். இதன் மூலமாக ஏற்படக்கூடிய நிறைய நன்மைகள் உண்டு. நம்முடைய மார்க்கம் இதை அமலாக கற்றுத்தருகிறது. இன்னைக்கு இது ஒரு மருத்துவமாக கூட சொல்ல, கட்டிப்பிடி வைத்து அது கிண்டலாக கூட சொல்லுவான், இது ஒரு மருத்துவ சிகிச்சையாக கூட பார்க்கப்படுகிறது. ஆனால் நம்முடைய மார்க்கம் இயல்பாக தந்தது. மருத்துவ உலகின் பேராசான் என சொல்லப்படுகின்ற இப்னு சீனா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய புத்தகம் மருத்துவ உலகின் மிகச்சிறந்த புத்தகம், கேனன் ஆஃப் மெடிசின் சொல்லுவாங்க. ஆக்சுவலி அது அரபியில் அல் கானூன் ஃபித் என்ற வார்த்தை, மருத்துவத்தின் அதாவது ஒரு பெரிய கலைக்களஞ்சியம், பல வால்யூம்கள் கொண்ட நூலை எழுதியிருக்கிறார்கள். ஒரு நீண்ட நெடுங்காலம் மருத்துவ உலகில் ஒருவருடைய புத்தகம் சிலபஸ்ல தொடர்ந்து இருந்திருக்குன்னு சொன்னா இப்னு சீனா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய நூலாகத்தான் இருக்க முடியும். அவ்வளவு பெரிய மருத்துவத்தின் மாமேதை. அவங்க சொல்லுவாங்க, மருந்துகள் வழியாக மட்டுமல்ல, சில நோய்கள் அதையும் தாண்டி மானசீகமான சில முறைகளால் தான் குணமாகும் என இப்னு சீனா ரஹ்மத்துல்லாஹி சொல்வதை பார்க்க முடியும். அதனால் தான் சொல்லப்படும் முஆனகாவின் வழியாக ஒரு மனிதரின் இதயத்தில் இருக்கக்கூடிய சில நல்ல தகவல்கள் கூட இன்னொரு இதயத்திற்கு மாறுகின்ற ஒரு நிகழ்வு. ஒருவரோடு ஒருவர் முஆனகா செய்கிறோம் என்று சொன்னால் அவருடைய அன்பு என்னுடைய உள்ளத்தில் அன்பை ஏற்படுத்தும், அவருடைய பண்பு என்னிடத்தில் அந்த பண்பு அந்த தாக்கத்தை கொண்டு வரும். அவரிடத்தில் என்ன சில பண்புகள், என்ன ஞானங்கள், என்ன பிளஸ் பாயிண்ட்ஸ் இருக்கிறதோ அவைகள் நம்மிடத்தில் வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அப்படி நீங்கள் நல்லோர்களை சந்தித்து முஆனகா செய்கின்ற பொழுது இவரிடத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த ஞானமும் நல்ல பண்புகளும் எனக்கு இடமாற வேண்டும், எனக்கும் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் முஆனகா செய்யுங்கள் என்று சூஃபியாக்கள் சொல்வார்கள். சொல்லிவிட்டு ஒரே ஒரு விஷயத்தை சொல்வாங்க, அது இடம் மாறும் என்பதற்கு புரிவதற்கான ஒரு அடையாளமாக ஹிரா குகையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் இக்ரா என ஓதுமாறு சொல்லப்பட்ட பொழுது நான் எதை ஓதுவது, நான் அப்படி இல்லையே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் எனவும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முஆனகாச்ச கட்டி அணைத்தார்கள். விழா எலும்புகள் ஒன்றோடு ஒன்று நெருங்கி விடுமோ என்று நினைக்கின்ற அளவிற்கு கட்டி அணைத்தார்கள். மீண்டும் இரண்டு முறை, மூன்றாம் முறை கட்டி அணைத்தார்கள். அதற்கு பின்பு அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓத தொடங்கினார்கள் என்று வரும். இதை வச்சு சொல்றாங்க, முஆனகா அது வெளிப்படையான ஒரு புற அன்பை மட்டுமல்ல, உள்ளத்தோடு உள்ளம் ஒரு நெருக்கத்தையும் முஹப்பத்தையும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு பரிமாற்றத்தையும் கூட அது கொடுக்கும் என சொல்லப்படுகிறது. இப்படி மோமின்களே, அல்லாஹ் ஜல்ல ஷான் ஹுவ தஆலா மனிதர்களுடைய உறவுகளை, மனித உறவுகளுக்கு மத்தியில் நெருக்கத்தை ஏற்படுத்துவதற்கும் மனிதர்களுக்கு மத்தியில் அன்பை ஏற்படுத்துவதற்கும் சில வழிகளை ரப்பு தருகிறான். அதில் மிக முக்கியமான வழியாக சலாமை நாம் பார்க்கின்றோம், அதை தொடர்ந்து முசாஃபாவை பார்க்கின்றோம், அதே போன்று முஆனகா போன்ற அமல்களை பார்க்கின்றோம். இதன் மூலம் அல்லாஹ் ஜல்ல ஷான் ஹுவ தஆலா மனிதர்கள் அவங்களுக்கு மத்தியில் வெறுப்பு ஏற்படாது. இன்னைக்கு பார்க்குற ஒரு பெரிய வியாதி என்னன்னு சொன்னா வெறுப்பு தான். உங்களை பார்க்கின்ற பொழுது எனக்கு கோபம், என்னை பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு கோபம். இது அகல வேண்டும் என்று சொன்னால் இதை தான் செய்யணும். ஒன்று சலாம் சொல்லணும், கொஞ்சம் போகும். முசாஃபா செய்கிறோம், இன்னும் போயிடும். முஆனகா செய்கிறோம், சுத்தமாக போயிடும். அதனால் தான் மார்க்கம் நம்மிடையே அன்பும் பரிவும் பாசம் ஏற்படுவதற்காகத்தான் இது போன்ற அமல்களை நமக்கு சொல்லித் தந்தது மட்டுமல்ல, இவற்றை செய்வதன் வழியாக இந்த உலகத்தில் உங்களுக்கு நன்மைகள் மட்டுமல்ல, மறுமையிலும் உயர்ந்த நன்மைகளை அது உங்களுக்கு தருகிறது என்ற இஸ்லாமிய மார்க்கம் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். முஃமின்களே, இஸ்லாம் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய இந்த இயல்பான மிகச்சிறந்த வழிகாட்டுதல்களை நாம் கவனமாக ஆர்வத்தோடு பின்பற்ற வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இது போன்ற அமல்களின் மூலம் இம்மைக்கு மட்டுமல்ல நாளை மறுமைக்கும் அது நமக்கு நன்மை தரக்கூடியதாக அல்லாஹ் ஆக்கி ஒரு அமைதியான, ஒரு நிம்மதியான, ஒரு உண்மையான, ஒரு மிகச்சிறந்த சூழலோடு, அமைதியான சூழலோடு வாழும் நட்பு நிறைந்த வாழ்வை அல்லாஹ் நமக்கும் அனைத்து மூமின்களுக்கும் வழங்குவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
صدق الله العظيم.